நம்பிக்கை வச்சு தன்னுடைய கொள்கையை பேசி வாக்கு சேகரிக்குது. தன்னுடைய கொள்கை மூலம் இந்தியா முழுக்க அது தனித்து போட்டியிட்டு ஒவ்வொரு வாக்கா நாங்கள் சேகரிச்சு கொண்டு வரோம். இந்தியா முழுக்க ஐநூறு தொகுதிகளுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிடுறோம். இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு கட்சி இத்தனை தொகுதிகளில் போட்டியிடுதுன்னா அது பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான் போட்டியிடுது. பட் தனித்த தனித்த வாக்குரிமை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுது. பதினெட்டு வயசுலேயே நம்முடைய பெற்றோர்கள் கூட நமக்கு வாக்குரிமை வாக்குரிமை கொடுக்கப்படுது. இந்திய நாட்டுல பதினெட்டு வயசுல நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் கூட அந்த உரிமையை கொடுக்க மாட்டாங்க. ஒரு வீட்டை நிர்வகிக்கிற உரிமையோ, ஒரு பணத்தை நிர்வகிக்கிற உரிமையோ, ஒரு நிலத்தை நிர்வகிக்கிற உரிமையோ கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்திய நாடு நமது அரசியலமைப்பு சட்டம் நமக்கு அத்தகைய ஒரு உரிமையை கொடுத்திருக்குது. வாக்களிக்கக்கூடிய, அதாவது இந்தியாவினுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிற தகுதியை நமக்கு கொடுக்குது. இந்திய இந்திய நாட்டினுடைய நிர்ணயிக்கக்கூடிய அரசை நிர்ணயிக்கக்கூடிய இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி உட்கார்ந்து நிர்வாகம் பண்றாருன்னா அது இந்த இந்திய நாடு மக்கள், இந்திய நாட்டினுடைய மக்கள் வாக்காளர்கள் தீர்மானிச்சதுனாலதான் அவரு அங்க மேல உட்கார்ந்து நிர்வாகம் பண்றாரு. அது அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி மக்கள்கிட்ட வந்தாகணும், திருப்பி வாக்கு சேகரிச்சாகணும். ஏன்னா அப்படியான அப்படிப்பட்ட ஒரு அரசியலமைப்பு சட்டம் நம்ம திருப்பி மக்கள்கிட்ட தான் வந்தாகணும். நீங்க என்னதான் உயர்வுக்கு போனாலும் திருப்பி மக்கள்கிட்ட தான் வந்தாகணும். அப்படியே அப்பட்ட ஒரு அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்படி திருப்பி உங்கள்கிட்ட தான் வர வேண்டிய சூழல் இருக்குது. அப்ப நீங்க அந்த அதிகாரத்தை சரியா பயன்படுத்தணும். இந்த அதிகார வாக்குரிமையை நீங்க பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நம்முடைய கல்வி, பொருளாதார மேம்பாடு எல்லாமே, ஒரு சாலை வசதி, மின் வசதி, நமக்கு எல்லா வசதியும், நமக்கு ஒரு போக்குவரத்து வசதி, எல்லா வசதிகளும் நமக்கு கொடுக்கப்படும். நம்முடைய இந்தியாவிலேயே நம்முடைய தொகுதி ரொம்ப நலிவடைந்த மக்கள் வாழக்கூடிய தொகுதியா இருக்குது. பொருளாதார ரீதியா பின்தங்கிய மக்கள் வாழக்கூடிய பகுதியா இருக்குது. இது காரணம் பெரும்பான்மை மக்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள் இங்க வந்து ரொம்ப நலிவடைஞ்சு இருக்கிறாங்க. அவர்களுடைய பொருளாதார தரத்தை மேம்படுத்தக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் இதுவரைக்குமான கையாண்ட காங்கிரஸ் அரசோ இல்ல பாஜக அரசோ மேற்கொள்ளல. நம்முடைய நாகை நாடாளுமன்ற உறுப்பினரா இதுவரைக்கும் இருந்துட்டு இருக்கிற அனைத்து நபர்களுமே நாடாளுமன்றத்தை உட்கார்ந்து ஒரு பெஞ்சை தேய்ச்சிட்டு வர ஒரு உறுப்பினராக தான் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு அங்க எழுத்து பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிகு ஒரு வேட்பாளர் ஒரு உறுப்பினர்களை நம்ம அங்க அனுப்பல. நமக்காக சண்டையிட்டு ஒரு வாதம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நலத்திட்டங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு உறுப்பினர்களை நம்ம அனுப்பல. அப்படி நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் நம்ம தோற்று தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் நம்முடைய பகுதிகள் இன்னும் பின்தங்கி இருக்குது, நம்முடைய வாழ்வா வாழ்வாதாரம் இன்னும் பின்தங்கி இருக்குது. ஆகவே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல ஒரு உறுப்பினரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலை நமக்கு தேர்தல் ஆணையம் நடத்துது. அனைத்து விதமான வசதிகளையும் அவர்கள் ஏற்படுத்தி தருகிறாங்க நம்ம மக்களை சந்திக்கிறதுல. அப்படியான ஒரு வசதியை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த பிரச்சார பகுதி பிரச்சாரம் நடைபெறக்கூடிய இந்த நாட்கள்ல மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும். தேர்தல் நடைபெறதுக்கு முத நாள் எந்த ஒரு பிரச்சாரமும் நடக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஏன்னு சொன்னா மக்கள் மக்களை வந்து சுதந்திரமா சிந்திக்க விடக்கூடிய ஒரு சூழல் அங்க இருக்கணும். அவர்கள் அந்த டைம்லயும் போய் பிரச்சாரத்துக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாதுன்னு தான் முத நாள் ரொம்ப ஃப்ரீயா விட்டுறாங்க. நம்மள அதை சிந்திச்சு செயல்படணும் அந்த சமயத்துல நம்ம. அதனால நம்ம ஒரு மிக உட்காந்துட்டு எவ்வளவு வேணா யோசிங்க, எந்த ஒரு உறுப்பினர் நமக்காக நிப்பாரு அப்படிங்கிறத யோசிங்க.
நான் நாகை நாடாளுமன்ற தொகுதியில பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த வேட்பாளர். ஒருவேளை எனக்கு வாய்ப்பளிக்க வாய்ப்பு நீங்க அளித்தீங்கன்னா, ஒரு ஓட்டு எனக்கு போட்டீங்கன்னா, உங்களுக்கான மேம்பாட்டு திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், இல்ல இந்த தொகுதியை மேம்படுத்துறது, நாளைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய மிகச்சிறந்த தொகுதியா மாற்றுறதுக்கு வழிவகை செய்வேன் வழிவகை செய்வேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.
சரி, நன்றிங்க சார்.